இந்த மசாஜ் பெட்டை மேலே போட்டு நம்ம முதுகு பகுதி, இடுப்பு பகுதி, கால் அங்கே நம்ம ரிலாக்ஸேஷன் கிடைக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். இது ஒரு செப்பரேட் ப்ராடக்ட்டு. இந்த மசாஜ் பெட்டை நீங்கள் நார்மல் பெட்டு மேலேயும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி சேர் மேலே நீங்கள் போட்டு மசாஜ் பெட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ரிலாக்ஸிங் சேர் எங்கிட்ட வாங்குறீங்க, தேவைப்பட்டதுன்னா இந்த மசாஜ் பெட்டை இது மேலே நல்லா போட்டு கம்ப்ளீட்டாக நம்ம இதில் யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போது இந்த மசாஜ் பெட்டை இந்த சேர் மேலேயே நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க நார்மல் சேர் மேலேயோ இல்லை நார்மல் பெட்டு மேலேயோ இந்த மசாஜ் பெட்டை போட்டுக்கலாம். இதுக்கு தனியாக கண்ட்ரோல் இருக்குது. அந்த கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையில் கண்ட்ரோல் இருக்குது. நம்ம தேவைப்பட்டதுன்னா இதை ஆன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல நமக்கு வந்து பெயின் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இருக்குது. ஷோல்டர்னால் ஷோல்டர்ஸ், இடுப்பு பகுதினா இடுப்பு பகுதி, தொடை பகுதினா தொடை பகுதி, நம்மளுடைய காஃபில் பிடிக்கணுமா அப்படிங்கிறதுக்கு இதில் கண்ட்ரோல் இருக்குது. இந்த கண்ட்ரோல் படி இது செயல்பட ஆரம்பிச்சிடும். இது முதுகு பக்கம் இருந்து லைட்டாக ஹீட்டு, சுடுதண்ணி வச்சு உத்தரம் கொடுத்த மாதிரி லைட்டாக ஹீட்டும் இந்த ப்ராடக்டில் வரும். இது வந்து ஒரு நல்ல ப்ராடக்ட்டு, ரொம்ப ஒரு ரிலாக்ஸிங் ப்ராடக்ட்டு. இது தேவைப்பட்டாலுமே நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போக எங்கிட்ட இந்த மாதிரி ஊஞ்சல், MS பைப்பில் செஞ்ச ஊஞ்சல் இருக்குது. உட்டனில் பண்ணக்கூடிய.